Hi friends.
hi friends, அன்னைக்கு கிளம்பும் போது வீடியோ எடுக்க வேண்டியது.
எடுக்கல.
ஆமா, அன்னைக்கு அன்னைக்கு இன்ட்ரோ கொடுக்கலாம் பார்த்தோம்.
அட குடும்பமே
அன்னைக்கு
அன்னைக்கு வீடு எடுக்கல நினைச்சோம். எங்க வீட்டுல கரண்ட் போயிடுச்சு. எங்க வீட்டுல இல்ல, எங்க
ஆமா,
கரண்ட் போல
ஊர்லயே கரண்ட் போயிடுச்சு. ஆமாப்பா.
கரண்ட் போல பாப்பா அழுதுச்சு,
பாப்பா அழுதுச்சு.
ஆஹ் அதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கரண்ட் போச்சு.
போய் மூக்கு அடிச்சிருச்சு.
அப்புறம் பாப்பா வேற எந்திரிச்சிருச்சு, அழுக ஆரம்பிச்சிருச்சு.
போயிட்டு லைட்டு போட்டாரு என் வீட்டுக்காரு, ரெண்டு டியூப் லைட் இருக்கா அதை போட்டாரு,
டப்புனு உடம்பு எந்திரிச்சிருச்சா? கரெக்ட் கரெக்ட்
மூக்குல அடிச்சிருச்சு பாப்பா.
ஆஹ்
இப்படி போய் இப்படி அடிச்சதுமே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, அதனால இன்னைக்கு சகனம் சரியில்லை, இன்னைக்கு இன்ட்ரோ கொடுக்க வேணாம், நம்ம இன்னொரு நாள் இன்ட்ரோ கொடுக்கலான்ட்டு தான் அப்புறம் இன்னைக்கு போட்டுருக்கோம்.
நாங்க ஃபர்ஸ்ட் டைமா வந்து ஒரு டிவி showkku போயிருக்கோம். அது இன்னும் வரல, வந்ததுக்கப்புறம் அதை பத்தி நாங்க சொல்றோம். இது வந்து என்ன வீடியோனா, நாங்க சென்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்கோம்.
ஆமா, நான் ரெண்டா டைம், என் ஒய்ஃப் ஃபர்ஸ்ட் டைம் போ ஃபர்ஸ்ட் டைம் என் கூட வந்து.
ஃபர்ஸ்ட் டைம்ல நான் வந்து ரெண்டாவது டைம், இவங்க ரெண்டாவது டைம். இவனை வந்து நாங்க ஏர்போர்ட்டுக்கு பிளேட் ஏத்தி விடும் போது நாங்க
ஆமா ஆமா,
அப்பயும் போய் எதுவும் சுத்தி பார்க்கல
போனோம் துபாய் போனோம்.
அப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஏர்போர்ட் போகும்போதெல்லாம் அப்ப சுத்தி பார்த்தோம்.
சுத்தி பார்த்தோம். ஏ மெரினா பீச்ல அப்ப போனோம்.
என்ன அப்ப ஆஹா, அப்ப நான் நானும் எங்க அம்மாலாம் ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது அவங்க ஜாலியா வந்தாங்க.
இப்பதான் போல, ஏன்னா பிரியா கன்சீவா இருக்கா.
நான் கடுப்புல போனேன், ஐயோ நம்ம நாடு விட்டு நாடு கடத்த போறாங்களடா அப்படின்ட்டு. அது ஒரு எனக்கு சரியான கடுப்பு இருந்துச்சு.
பாத்தீங்களா.
ஆமா.
மகனை வந்து வெளிநாட்டுக்கு ஃபாரின்க்குலாம் அனுப்பணும், இங்கேயே கிடக்க கூடாது அப்படின்னு நினைச்சு நல்ல உள்ளத்தோட அனுப்பி வச்சா நாடு கடத்துறாங்களா.
உள்ள ஆஹ் ஐயோ எப்படி சொல்றேன் பாருங்க.
ம்
அப்படி இல்ல, அவன் போன பின்னாடி எனக்குள்ள எவ்வளவு ஃபீலிங் இருந்துச்சு எனக்கு தான் தெரியும்.
அது நிறைய பேத்துக்கு தெரியும்.
ஆஹ் தெரியும் அந்த வலி வேதனைலாம்.
ஏன்னா
சரி, இப்ப நம்ம அப்ப நடந்ததை விட்டுலாம், இப்ப நம்ம நடக்கிறதுக்கு வரலாம்.
ஆமா
இப்போ வந்து நாங்க எப்படி இருந்தோம்னா அப்படியே ஜாலியா இருந்தோம்.
ஜாலியா அந்த ஒரு ரெண்டு நாளும், ரெண்டு நாள்ல முழுசா ஒரு நாளுமே அது வந்து மறக்க முடியாத ஒரு தருணம்
நாங்க இங்க இருந்து பயந்துகிட்டே தான் போனோம்.
ஆமா,
எங்களுக்கு. எங்களோட வாழ்க்கையில அது ஒரு மறக்க முடியாத தருணம். உம்
நாங்க வந்து பயந்துகிட்டே போனோம். நானு என்னை விட என் வீட்டுக்காரு ஒரு நாள்
எனக்கா எனக்கு அந்த ஷோ முடிகிற வரைக்கும் பயமா தான் இருந்துச்சு.
ஆனா அதுவே ஒண்ணு, எங்களோட வந்த நாங்க போகும்போது போற வரை எப்படியோ ஏதோ நினைச்சோம். எங்களோட வந்தவங்களும் செம்மையா சூப்பரா ஜாலியா எங்களுக்கு அக்கம் பக்கம் நம்ம வந்து நிறைய, ஆமா
செம்ம ஜாலியா இருந்துச்சு, நல்லா என்டர்டைன்மெண்ட் அவங்க கூட. ஃபர்ஸ்ட் போனேன், பார்த்தா ஃபுல்லா பார்த்தீங்கன்னா யூடியூபர் தான் வந்தாங்க. தெரிஞ்சவங்க தான், அவங்களுக்கு நாங்கள் வீடியோ காட்டுறோம், because நீங்கள் எப்பறம் பார்த்தவங்க தான் இருப்பாங்க,
வீடியோல பார்த்தாலே தெரியும்.
பெரிய ஆளுங்களை பூராமே பார்த்துருப்பீங்க நீங்க.
வீடியோ பார்த்தா தெரியும். சரி, நான் கூட ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது சரி பேச மாட்டாங்க அது மாதிரி நினைச்சோம். பார்த்தா எல்லாரும் ம்
அவங்க வந்து எப்படி சொல்லுவாங்க, பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் ஃபேமஸ் ஆனவங்க அப்படின்னா வந்து பேச மாட்டாங்க, யார்கிட்டயோ வந்து போட்டோ எடுத்துக்க மாட்டாங்க, வீடியோ எடுத்து அப்படிலாம் இல்லை.
ஆமா
அவங்க எல்லாருமே
இல்ல எல்லாருமே எல்லாம் நல்ல
நல்லா பேசுனாங்க.
க்ளோஸா
விதமா
ம்
பேசுனாங்க.
ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா ஏன்
கடைசியில கடைசி வரைக்கும் பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு வரையும் எல்லாரும் முன்னா தான் வந்தோம். கடைசியில வீட்டுக்கு வரும்போது ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு, ஐயோ இவ்வளவு நேரம் ஜாலியா
அந்த வீடியோ எல்லாம் பாருங்க.
ஜாலியா இருந்துச்சு அப்படியே போறவே அப்படின்ட்டு.
இருந்துச்சடா அப்படின்னு. ஆ
நீ எப்ப சந்திக்கிறோம்னு தெரியல. நினைச்சா சந்திக்கலாம், ரொம்ப தூரம் இல்ல, பக்கம் பக்கம் தான்.
ஆமா, எல்லாம் பக்கம் பக்கம் தான்.
அதுல வந்து ஒருத்தர் மட்டும் தான் கோயம்புத்தூர், அப்புறம் எல்லாமே கொஞ்சம் பக்கம் தான். நாங்க நினைச்சா போய் பாத்துக்கிறலாம்.
ம்
இருந்தாலும் நம்ம அவங்க எல்லாம் விட்டுட்டு வீட்டுக்கு போறோமேன்ற ஒரு ஃபீலிங் எங்களுக்குள்ள அவ்வளவு ஒரு வருத்தம் வந்துருச்சு.
ஃபீலிங். ஆமா
மாமா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு தக்கு, ஹாய் ஹாய் சொல்லு. தக்ஷாவோட சேட்டை தான் தாங்க முடியாத சேட்டையா இருக்கு.
ஆமா,
இப்ப இறக்கி விட்டு அந்த நாய்கிட்ட போறேன்றான். ஹாய், பேக்கிங்கோட உட்காந்துருக்குறோம். இன்னும் எங்களை பிக்கப் பண்ண ஆள் வரல.
பாருங்க, என் மக செய்யறது தான் சேட். அவளுக்கு புது இடமா இருக்கவும் நல்லா.
பாத்துக்க.
நைட்டு எத்தனை மணிக்கு தேறணும்? ஒரு ஏழே முக்கால் இருக்கும்.
ஏழு
ஏழே முக்கால் எட்டு மணின்னு வைங்க. அப்போ ஏறி இப்போ தான் இறங்கியிருக்கோம். ஆறு மணி, இப்போ ஆறு மணி இருக்கும். ஆறு எட்டு ஆறே கால் ஆச்சு. இன்னும் எங்களை பிக்கப் பண்ண வந்து வேன் வரல. வேன் வந்ததுக்கப்புறம் அங்கே போகணும். அங்கே போயிட்டு குளிச்சுட்டு கிளம்பிட்டு பார்க்கலாம்.
நாங்கள் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி என்னடா வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேனே நினைக்காதீங்க. அது நாங்கள் பேசி எடுக்க முடியாதுல்ல, இங்கேருந்து மைக்கில் எடுத்துகிட்டு போகல, அதனால வாய்ஸ் ஓவர் கொடுக்குறோம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க.
ஆமாம்.
First time voice over. அதுக்கப்புறம் ஒரு ஏழரை மணி இருக்குமாப்பா, அப்போ தான் வேன் வந்துச்சு எங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு.
ம்.
வேன் வந்து அங்கே போகிறதுக்கே எட்
ஃபஸ்ட்டு அவங்க சொன்னது வந்து ஆறு மணிக்கெலாம் வேன் வந்துட்டு பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க சொன்னாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஏழரை மணி ஆயிடுச்சு. அப்புறம் ஏழரை மணிக்கு அவங்க பிக்கப் பண்ணி போயிட்டு அந்த இடத்துக்கு போகிறதுக்கு எட்டு மணி ஆயிடுச்சு.
எட்டு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு.
எட்டு மணி ஆமாம், எட்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மேலே ரூம், ஆமாம் ரூம் கொடுக்கல.
ரூம் கொடுத்தாங்க.
ஃபஸ்ட்டு போய் வெ முன்னாடி நின்றுருந்தோம், வெயிட் பண்ணிட்டே நின்றுருந்தோம்.
அப்புறம் ரூம் கொடுத்தது வந்து எப்படின்னா கப்புள்ஸ்க்கெல்லாம் கொடுக்கல, கேர்ள்ஸ் எல்லாம் ஒரு ரூமு, பாய்ஸ் எல்லாம் ஒரு ரூமு அப்படி தான் கொடுத்தாங்க.
அந்த மாதிரி இருந்துச்சு.
அதுங்க என்ன சொன்னாங்கன்னா, வெறும் குளிச்சுட்டு மட்டும் வந்துருங்க, மேக்கப்லாம் அங்கே போய் போட்டுக்கலாம் அப்படின்னாங்க. டக்கு டக்குன்னு வாங்க அப்படின்னாங்க. எங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து கிளம்பிட்டாங்க, நாங்கள் தான் லேட்டு.
ஆமாம், நாங்கள் லேட் இல்லை, அவங்க பிக்கப் பண்ண அந்த டைம் லேட்டு.
ஆமாம்,
ஆக்சுவலி பார்த்தா எல்லா பேரும் முன்னாடியே வந்துட்டாங்க பஸ் ஸ்டாண்டு. நாங்கள் எல்லா பேரும் முன்னாடியே வந்தாச்சு. எல்லா பேருமே ஒருத்தர் நாலு மணிக்கு வந்துட்டாங்க. மீனாக்கா அவங்களுக்கு அவங்களும் நாலு மணிக்கே வந்துட்டாங்களா. நாங்களாச்சும் ஆறு மணிக்கு தான் வந்தோம்.
நாங்கள் எதிர்பார்க்காதவங்க நிறைய பேரை நாங்கள் வந்து அங்கே சந்திச்சோம்.
ஆமாம் ஆமாம்,
எல்லாருமே சூப்பராக பேசினாங்க, ஸ்வீட்டாக பேசினாங்க.
நல்லா இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. அன்றைக்கி ஒரு நாள் எப்படி போச்சுனே தெரில.
எங்களுக்கு மேக்கப் போடுறதுக்கு போங்க போட்டுக்கோங்கன்னாங்க. நானே செல்ஃப் மேக்கப் போட்டுக்கிட்டேன். ஏன்னா யாரையோ வந்து போட சொன்னால் எனக்கு செட் ஆகாது அப்படின்னு. அதை என் வீட்டுக்காரர் போட்டு இப்போ பிம்பிள் வந்துருச்சு அவருக்கு செட் ஆகாமல். அங்கே போயிட்டு எல்லாரையுமே அரேஞ்ச் பண்ணி உட்கார வச்சாங்க. முதல்ல என்னை லாஸ்ட் ரோவில் போட்டாங்க. அதுக்கப்புறம் தூக்கி முன்னாடி ரோவில் போட்டு அப்புறம் சைன்லாம் வாங்குவாங்கல்ல, இதனால உங்களுக்கு குடும்பத்தில் ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படி எல்லாம் சைன் வாங்கினாங்க. சைன் வாங்கிட்டு எப்படி ஷோ முடியா அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு, அஞ்சரை ஆயிடுச்சு.
ஆமாம், அஞ்சு மணி ஆயிடுச்சு.
அப்புறம் சாப்பிட்டு அவங்களே வந்து இறக்கி விட்டாங்க.
அஞ்சு மணி. ஆமாம், ப்ரொடக்ஷன்லேயே. ஆனால் ரெண்டு டைம் ப்ரொடக்ஷன்லேயே சாப்பாடு எல்லாம் கொடுத்து அவங்களே கொடுத்துட்டாங்க. ஆமாம், மத்தியானம் கொடுத்தாங்க.
காலையில மத்தியானம் சாப்பிட்டு அவங்களே கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. நாங்கள் ஜாலியாக இறங்கி
கீழே மாதிரில இறக்கி விட்டாங்க. ஆமாம், அப்படியே பஸ் ஸ்டாண்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு எல்லா பேரும் அதில் பாருங்க, நம்ம கூட வந்தவங்க எல்லா பேரும் இருப்பாங்க. மொத்தம் ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து ரெண்டு, ஆ சரி ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து ஒரு கப்பல் வந்தாங்க. அப்புறம் திண்டுக்கல்லேருந்து, ஆமாம்
கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு கப்பு, அப்புறம் திண்டுக்கல்ல இருந்து வந்தவங்க உங்களுக்கு தெரியும் ராபர்ட் மீனா அக்கா.
மீனா அவங்க தெரியும் உங்களுக்கு.
அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த இடத்துல டீ குடிக்கலாம் டீ குடிக்கலாம்னு சுத்தி சுத்தி எத்தனை வீடியோ எடுத்தோம்.
ஆமாம்
ஆ எல்லாம் ஒரு ஒரு
அப்புறம் அவங்க வந்து இன்னொருத்தவங்க சேலம் மாவட்டம் நினைக்கிறேன், ஆ சேலம் டிஸ்ட்ரிக்ட் பா பாஷா ஆர்த்தின்னு நினைக்கிறேன்.
ஆமா, அவங்களையும் தெரியும் உங்களுக்கு.
அவங்க வந்தாங்க.
அவங்க இன்ஸ்டாகிராம்ல எல்லாம்
அவங்க பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாவில் பார்த்துருப்பீங்க, ஃபேஸ்புக்லேயும் பார்த்துருப்பீங்க நீங்கள். அவங்களும் எங்களோட தான் இருந்தாங்க.
நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாருமே வந்து இந்த ஹெட் வெயிட்டா எதுவுமே இல்லாம ஸ்வீட்டா பேசினாங்க.
ஆமாம், நல்லா இருந்துச்சு. ஆமாம், ரெண்டாவது எங்க எங்களால் அது அது அதிக நேரம் எங்கேயும் போக முடியல.
ஜாலியா போச்சு. அங்க இருந்து வர்றதுக்கே மனசு இல்லை.
ஏன்னா பாப்பா வேறு இருந்தாலும் அவள் இன்னும் இன்னும் அழுதுகிட்டே இருப்பாள். அதுக்காக தான் சரி நாங்கள் முன்னாடி கிளம்பிட்டோம் அவங்கள்ட்ட சொல்லிட்டு நாங்கள் கிளம்புறோம்க்கா அப்படின்னு சொன்னோடனே சரி பார்த்து போயிட்டு வாங்கன்னாங்க.
ஆமா, டீ மட்டும் குடிச்சாங்க, நான் எதுவுமே குடிக்கல.
ஆமாம்
அதனால கிளம்பி வந்துட்டோம். அங்க வந்து சவுண்டே கைய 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 கையன்னு இருந்துச்சு.
ஆமாம்,
ஆனா நல்லா இருந்துச்சு இடம் வந்து பெரு பஸ் ஸ்டாண்ட் பெரிய.
நல்லா இருந்துச்சு. பஸ் ஸ்டாண்ட் சூப்பராக இருந்துச்சு.
நாங்க காலையில வந்துட்டு இங்க சுத்தி பார்த்திருந்தாலே நேரம் போயிருக்கோம்.
ஆமாம், நேரம் போயிருக்கும் போல.
ஆனா நாங்க வந்து சுத்தி பார்க்காம நாங்க வெளியிலயே உட்காந்துட்டோம்.
இல்லைங்க, டயர்டாக இருந்துச்சு. நைட்டு ஏழு மணிக்கு பஸ் ஏறது வந்து காலைல ஆறு மணிக்கு தான் வந்தோம்.
எங்க எனக்கு கால் எல்லாமே வீக் ஆயிருச்சு
அதுலயே அது என்ன என்னோட மகளை கீழே இறக்கிட்டுன்னு அது அங்கிட்டு ஓடுது இங்கிட்டு ஓடுது, அதை கண்ட்ரோல் பண்ணவே ஒரு ரெண்டு மூணு பேர் வேணும் போல.
அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நைட் அங் ஒரு five o'clock six o'clock சாப்பிட்டோம். அவங்களே கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. அதனால பசி எதுவுமே இல்லாதனால ஏறி பஸ்ஸில் உட்காந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இப்படிதான் போச்சு வா தமிழா வா. இப்படிதான் நாங்கள் வா தமிழா வா ஷோ போனோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கிறது ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா சாரி. நீ அடுத்து எங்கே போனாலும் நாங்கள் மைக்கை தூக்கிட்டே போகிறோம்.
ஆமாங்க,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணிக்கோங்க.
ஓகே பாய். நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டீங்களான்னு.